நண்பர்களே, இங்கே பார்த்துக்கங்க. இப்போ பாருங்கள், இது வந்து இன்புட் இன்வெர்ட்டரோட நம்ம போர்டு, இன்வெர்ட்டருக்கு ஒரு போர்டு வச்சு நம்ம எப்படி ஒயரிங் பண்ணுவோன்றத நம்ம காட்டுறோம். அதாவது என்னென்னா, இருக்கிற போர்டை நான் மாற்றவே இல்லை. மாற்றாமலே என்னென்னா அப்படியே வந்து நான் எப்படி ஒயரிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஓகேங்களா? ம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வெர்ட்டரோட இன்புட் இன்புட் பவர் சப்ளை. ஓகேங்களா? இன்புட் ஃபே இன்புட்டில் சாக்கெட்டில் நியூட்ரல் கொடுத்துட்டேன். சுவிட்சில் ஃபேஸ் கொடுத்து அப்படியே அவுட்புட் ஃபேஸ் போய் சாக்கெட்டில் கொடுத்துட்டேன். எர்த்தும் சாக்கெட்டில் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அவுட்புட் பாருங்கள், சுவிட்சோட மேல் பாயிண்டில் ஃபேஸ் கொடுத்துருக்கேன். கீழ் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்ப இபி ஃபேஸை வந்து சுவிட்சோட மேல் பாயிண்டில் கொடுத்துருக்கேன். கீழ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரோட அவுட்புட் ஃபேஸு. கீழ் பாயிண்டில் பாருங்கள், இன்வெர்ட்டரோட அவுட்புட் ஃபேஸை கொடுத்துருக்கேன். சென்டர்லேருந்து என்ன பண்ணுறேன்னா, இன்வெர்ட்டருக்கு போகிற, அதாவது இன்வெர்ட்டரோட லோடு இருக்குல்ல, கனெக்டிங் லோடு, அந்த லோடுக்கு வந்து நான் அப்படியே அவுட்புட் ஃபேஸ் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இங்க பாருங்கள், கீழே பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் ஆம்ஸ் டாப் எரிஞ்ச டாப் எடுத்துகிட்டு புது டாப் போட்டு அவுட்புட் ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டுமே எடுத்துருக்கேன் பாருங்கள். இன்வெர்ட்டரோட நியூட்ரல் பாருங்கள், இன்வெர்ட்டரோட அவுட்புட் நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து இன்புட் நியூட்ரலோட நான் மிங்கிள் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ம் இது வந்து வந்து இந்த ஒயரோட ஒயரிங்கோட பேரை நான் என்னன்னு சொல்லுவேன்னா, single wire system with E B neutral return அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ம் ஃபஸ்ட்டு பண்ணி இந்த ஒயரிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒயர் சிஸ்டம் தான். ஓகேங்களா? நம்மளோட வேலையை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ போர்டை க்ளோஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருது நண்பர்களே.